பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தஞ்சை மாவட்டத்தில் 2,06,000 வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அம்மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு விடுத்திருக்கிறார். எஸ்ஐஆரின் அடிப்படையில் தஞ்சை மாவட்டத்தில் 9.84% வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் குருநாதன். குருநாதன், எத்தனை வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர்? இறுதியாக எத்தனை வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றனர்? விவரங்கள்.
Thanjavur மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தம் 2311 வாக்குச்சாவடியிலிருந்து 10,18,573 ஆண் வாக்காளர்களும், அதே போல் 10,79,800 பெண் வாக்காளர்களும், 188 மூன்றாம் பாலினத்தவர்களும், மொத்தம் 20,98,561 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்தனர். இந்த நிலையில் SIR பணிக்கு பிறகு இன்று புதிய வரைவு வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான பிரியங்கா பங்கஜம் இன்று வெளியிட்டார். இதில் தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை 22,279 பேரை கண்டறிய இயலாதவர்களாகவும், 66,842 பேர் நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்களாகவும், இதேபோல் 1,09,240 பேர் இறந்த நபர்களாகவும், 7,989 பேர் இரட்டை பதிவுகளும், மேலும் இதர காரணங்களால் 152 வாக்காளர்களும் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மொத்தமாக 2,65,503 வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஒட்டுமொத்தமாக 9.84% அளவிற்கு இந்த வாக்காளர் என்பது நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
தொகுதி வாரியான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறதா குருநாதன்?
கண்டிப்பாக தொகுதி வாரியாக, அதாவது திருவிடைமருதூர் தொகுதியில் SIR பணிக்கு முன் 2,70,497 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்தனர். இந்த SIR பணிக்கு பிறகு 22,485 நபர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இதே போல் கும்பகோணம் தொகுதியில் 2,75,179 வாக்காளர்கள் இருந்த நிலையில் அங்கு 32,050 வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் பாபநாசம் தொகுதியில் 2,69,429 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்த நிலையில் அங்கு மொத்தம் 22,084 வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் திருவையாறு தொகுதியை எடுத்துக்கொண்டால் 2,76,170 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்தனர். இவர்களில் 26,498 வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் Thanjavur தொகுதியை பொறுத்தவரை 2,81,225 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்தனர். அவர்களில் 43,644 வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் ஒரத்தநாடு தொகுதியை எடுத்துக்கொண்டால் 2,53,415 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்தனர். அவர்களில் வந்து பல்வேறு காரணங்களுக்காக 28,043 வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் பட்டுக்கோட்டை தொகுதியை எடுத்துக்கொண்டால் மொத்தம் 2,51,385 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்தனர். இதில் வந்து மொத்தம் 17,088 வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் பேராவூரணி தொகுதியை எடுத்துக்கொண்டால் 2,21,261 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்தனர். இதில் வந்து பல்வேறு காரணங்களுக்காக அதில் மொத்தம் 14,611 வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது வந்து தஞ்சை மாவட்டத்தில் உள்ள 8 தொகுதிகளின் முழு விவரமாகும்.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி குருநாதன்.